நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாம் கடந்து போகும். இதை பற்றி நான் ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை வந்திருக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க அதில் நமக்கு அதிகமாக இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது நம்மளை போட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். ஸோ இந்த 2025 அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நம்ம வந்துட்டு இந்த வருடம் இறுதியில நம்ம இருக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் நம்ம நிறைய இன்னல்களையும் சிக்கல்களையும் நம்ம சந்திச்சிருப்போம். இது எல்லாமே கடந்து போகும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம இதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியில வர்றது அப்படின்றத வச்சு நான் ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ உதவும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு அந்த வீடியோ தேவை அப்படின்னா கீழே வந்துட்டு பெரிய வீடியோக்கான லிங்க் அப்படின்றது இருக்கு, மறக்காம அதை போய் பாருங்க. லைஃப்ல நம்ம எந்த தருணத்துல இருக்கிறீங்க, நீங்க என்ன விளிம்புல இருந்தாலும் சரி, அது சின்னதா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றது அந்த வீடியோ பண்ணும். நீங்க கடன்ல இருந்தாலும் சரி, கடனை தாண்டி ஃபேமிலி பிரச்சனை, இல்லை ஃபேமிலிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், நீங்க எதுல இருந்தாலும் சரி, எல்லாம் கடந்து போகும். இந்த உலகம் எதுக்காகவும் என்ன ரீசனுக்காகவும் இது நிக்கிறது கிடையாதுங்க. இது சுத்திக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு வந்துட்டு நிக்கிற வேலையே கிடையாது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் இது மாறாது. அதனுடைய வேலையை அது பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப தெள்ள தெளிவா நான் படிச்ச ஒரு புக்கு வந்து ரெஃபர் எடுத்து நான் வந்துட்டு அதை ஒரு வீடியோவா மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க.